சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திடீரென்று அந்தர்பல்டி அடித்த கே.பி. முனுசாமி அவர்கள் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வத்தின் தேவை அவசியம், அவரை கட்சியிலிருந்து நீக்கியது மிகப்பெரிய தவறு என்று மீண்டும் ஒரு பரபரப்பான தகவல் ஒன்று அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவிலாக பேசும் பொருளாக மாறியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரா அல்லது மக்களை சந்திக்காமல் வண்டியிலேயே அதிக அளவு பிரச்சாரம் என்ற பெயரில் அதிவேகமாக செல்கிறாரா என்ற ஒரு குற்றச்சாட்டும் கடந்த 2 நாட்களாக முன்வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் பிரச்சாரம் என்றால் மக்களிடம் கோரிக்கையை கேட்டு மக்கள் மத்தியில் திமுகவின் ஆட்சிக்கு எதிரான விமர்சனத்தை முன்வைப்பதுதான் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு மிக முக்கியமான அதிகாரங்களும் பங்கும் இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தளவிற்கு மக்கள் கூட்டம் இல்லாத காரணத்தினால் அங்கு உடனே அவசர அவசரமாக வேறொரு இடத்திற்கு செல்வதாக புகார்களும் எழுந்துள்ளது. அதிமுகவை பொறுத்தளவிற்கு ஒற்றுமை இல்லை என்றால் வெற்றி வாய்ப்பு என்பது ஜீரோதான் என்றும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களது அவசியம் அதிமுகவிற்கு தேவை, அவர் இல்லாமல் தென் மாவட்டங்களிலோ பெருமளவிலான பிரச்சாரங்களிலோ ஈடுபட முடியாது என்றும் எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவிற்கு இணைய தயார் என்றால் நிச்சயமாக நாங்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கிறோம் என்பதையும் தற்பொழுது நேரடியாகவும் மறைமுகமாகவும் கே.பி. முனுசாமி அவர்கள் கூறியிருப்பது எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமியின் உண்மையான விசுவாசியாக கே.பி. முனுசாமி அவர்கள் இருந்துள்ளார். ஏன் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக கூட கே.பி. முனுசாமி அவர்கள் தான் பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில் ஏன் திடீரென்று அந்தர்பல்டி அடிக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். அதிமுக வெற்றியடைந்தால்தான் நிர்வாகிகளுக்கு அந்த பதவியின் மீது இருக்கக்கூடிய அதிகாரங்கள் தொண்டர்களிடையே கட்டுப்படுத்த முடியும். கட்சி தோல்விக்கு மேல் தோல்விக்கு மேல் அடைந்து கொண்டு இருந்தால் நிர்வாகிகளை தொண்டர்கள் மதிக்க மாட்டார்கள், வேறு கட்சியிலும் இணைவார்கள். இதைத்தான் கே.பி. முனுசாமி அவர்கள் எடப்பாடியிடம் கூற முயற்சி செய்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை கேட்பதாக தெரியவில்லை. இன்னும் ஒரு சில நாட்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கான முடிவுகளை வெளியிடவில்லை என்றால் நேரடியாக செய்தியாளர்களது சந்திப்பை ஏற்பாடு செய்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பற்றியான உண்மைகளையும் அதிமுகவில் இணைவதற்கான ஆதரவுகளையும் நாங்கள் ஒன்று திரட்டுவோம் என்று கே.பி. முனுசாமி அவர்கள் அந்தர்பல்டி அடித்திருப்பதாக செய்திகள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவில் இணையலாமா அல்லது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை வெற்றியடைந்தால் போதும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.